நான் பார்லிமெண்ட்ல இருக்கேன் ஐயா. பன்னெண்டு பன்னெண்டு பத்துக்கு சுமந்திரன் சாணக்கியன் இல்லாம டீம் இருப்பான். அல்லது அறுசுவைகள் தெரியுதா? பார்லிமெண்ட் சாப்பாடு பிடிக்கும் எல்லாம் தெய்வ வைப்பான். அது ஓரளவு நான் காணாத ஒரு ஆள் தான், ஒரு ஆளுக்கு காண காண மாட்டேன் அடிக்கடி. ஏதோ கலிந்திரமா வாங்க, ஏதாவது வருத்தம் இல்லை, வீட்டை நம்ம சாப்பிட்றேன் ஒரு நாள் கிச்சியில் மிச்சம் போய். இப்பொழுதோ யாராவது நெஞ்சை நிமித்தி வந்து பேச முடியுமா? ஈழத்தை பிரித்து தர வேண்டும். அதையும் கையெழுத்து அவர் தட்டி விட்டது யார்? நம்ம களுவாஞ்சிக்குடி தம்பி சாணக்கியன் அட்வைசர் சுமந்திரன் என்று நான் சொல்லல, ஜனாதிபதி பேசிக்க. சுமந்திரன் அவர்கள் ஏன் அதை செய்தார்? கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கம்பெனியுடைய கட்டுப்பாட்டை வெளியே, அவர் கட்டுப்பாட்டை வெளியேறுகிற பொழுதோ அவரும் கஜேந்திரகுமாரும் சேர்ந்து அவருடைய கட்சிக்கு ஒரு பலவினை ஏற்படுத்திவிடும் வழக்கில் என்பதற்காகத்தான் எங்களுடைய மண் மெல்ல மெல்ல உயர்ச்சி அடைந்து வருகிறது. இந்த உயர்ச்சியை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். நாங்கள் தனி நாடு கேட்டு போராடியதன் காரணமாக பல விதமான இழப்புகளை இழந்துவிட்டோம். சுரேஷ் சொன்னது போல இப்பொழுது தமிழர்களுக்கு தேவை உரிமையும் தேவை, அபிவிருத்தி தேவை. அந்த அபிவிருத்தியை நாங்கள் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் மெல்ல மெல்ல செய்து கொண்டு வருகிறோம். ஆனாலும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய தொழில்துறை, உற்பத்தி துறை எல்லாவற்றையும் பார்த்தால் மிக மோசமான பிரைமரி மட்டம் என்று சொல்வார்கள். நேஷனலிலே தான் நாங்கள் இருக்கிறோம். நான் நேற்று போர்தீவிலே சொன்னேன், போரதீவு முல்லைத்தீவு என்று சொன்னால் ஒரு காலத்திலே நகை கடைகளுக்கு மிகப்பெரிய முக்கியமான நாடாக இருந்தார்கள். இப்பொழுதோ இவையெல்லாம் சிங்கப்பூர்ல போய் மெஷினரில் ஏற்றி வாரதும் அல்லது இங்கே முனனுக்கு போனாலும் ஏற்றி வாரதுமா மாறிடுச்சு. ஆனால் உலகம் தொழில்துறையில எங்கேயோ உச்சத்தோடு நிற்குது. நாங்க இதை நெஞ்சளிக்கிறோம். அதே போல களுவாஞ்சிக்குடி என்றது ஒரு தனி தமிழ் ஒரு நகரம். இதை இப்ப இருக்கிற உலகத்துக்கு ஏற்றால் போல இல்லை இங்க இருக்கிற மக்கள் தொகைக்கு ஏற்றால் போல எல்லா விடயங்களும் சாத்தியமா இருக்கா? பிரதேச நல்லா தெரியும். இப்ப வளர்ந்து வர சன நெரிசலுக்கு ஏற்ற மாதிரியான ட்ரைனேஜ் சிஸ்டம் வந்துட்டா, அல்லது சிவரேஜ் சிஸ்டம் வந்துட்டா, அல்லது சந்தியை நாம் இப்பதான் ஆக்ஷன் பண்ணாமல் லைட் போடுறதை பற்றி காட்சி கொண்டு வரோம். அதையே நான் சொல்லிக் கொண்டு வரனால் இதெல்லாம் மக்களுக்கு தேவையான அபிவிருத்தி பணிகளை நாங்கள் தொடர்ந்தும் மிக நுட்பமாக கவனமாக செய்து வர வேண்டும். அதே போன்று உரிமை சார்ந்த விஷயங்களிலே நாங்கள் இப்பொழுதோ யாராவது நெஞ்சை நிமித்தி வந்து பேச முடியுமா? ஈழத்தை பற்றி தர வேண்டும்? இல்லை. அடுத்ததாக என்னத்தை பற்றி பேச முடியும்? இருக்கிற அரசியலமைப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது நாங்கள் சட்டிப்படம் பெற்றிருக்கிற மாநில முறைமையை பற்றி தான் பேச முடியும். இதை நாம ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எடுத்துட்டோமே டிஎம்இபி. இப்ப எழுதபடி இல்லத்தாக்குறாங்க, திருப்பி அதான் கதைக்கிறாங்க. இது ஒரு அடிப்படையில் ஒரு சமஷ்டி ஓட சார்ந்த ஒரு தீர்வு தான். ஆனால் முழுமையான சமஷ்டியான தீர்வு இல்லைன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஆக நான் உங்க பெரியவர்கள் சிந்தனையாளர்கள் இருப்பதற்காக நான் வலியுறுத்தும் விஷயம் என்னென்றால், உரிமை சார்ந்த விஷயங்களிலே மாகாண முறைமையை நாங்கள் கையில் எடுக்க வேண்டும். அதையும் கையெழுத்து அவர் தட்டிவிட்டது யார்? நம்மட களுவாஞ்சிக்குடி தம்பி சாணக்கிய என்ற அட்வைசர் சுமந்திரன் என்று நான் சொல்லல, ஜனாதிபதி பேசிக்க நீ கேட்டிருப்பீங்க. ஆறு மாகாண கேட்டா அவர் சுமந்திரன் அவர்கள். சுமந்திரன் அவர்கள் ஏன் அதை செய்தார் உங்களுக்கு தெரியுமா? விக்னேஸ்வரன் அவர்கள் கமர்ஷியல் கட்சியுடைய கம்பெனியுடைய கட்டுப்பாட்டை வெளியே அவர் கட்டுப்பாட்டை வெளியேறுகிற பொழுது அவரும் கஜேந்திரகுமாரும் சேர்ந்து அவருடைய கட்சிக்கு ஒரு பலவினை ஏற்படுத்திவிடும் வழக்கு என்பதற்காகத்தான் அவர்கள் தமிழர்கள் போராடி பெற்ற அல்லது ரத்தம் சிந்தி பெற்றதிலே ஒரு எங்கள் உரித்துடைய மாநில முறைமை இன்று கையில் இருந்த போரியை விட்டுவிட்டு என்று நாங்களும் அலைந்திருக்கிறோம். ஏன் நான் சொல்றேன்னு சொன்னால், அவர்கள் சொல்வார்கள், நாங்கள் உரிமைக்காகத்தான் போராடுகிறோம், உரிமை கிடைக்கும் வரைக்கும் நாங்கள் ஒன்றை பெற்றுக்கொள்ள மாட்டோம். நான் பார்லிமெண்ட்ல இருக்கேன் ஐயா, பன்னெண்டு பன்னெண்டு பத்துக்கு சுமந்திரன் சாணக்கியன் இல்லாம டீம் இருப்பான். அல்லது அரசுவையல் என்ன பார்லிமெண்டா படிப்பிருக்க எல்லாம் தெய்வ வைப்பான். அது சிறப்புரிமையில் ஒரு அம்சம் தானே. ஆனா சம்பந்தம் அவர்கள் நாங்க உரிமை கிடைக்கும் வரை ஒன்றும் பெற்றுக்கொள்ள மாட்டோம் சொல்றாங்க. நான் கேட்கிறேன், நான் மக்களால் கிடைச்ச ஆணையில உங்களுக்கு உரிமையும் பெற்றுக் கொடுக்கிறாது, அறுபது வருஷமா போயிட்டு அப்ப இதையும் பெற்றுக் கொள்ளக்கூடாது. அப்ப மக்களால் கிடைச்சதுனாங்க அநியாயப்படுத்த மாட்டோம், அரசாங்கத்தில் ஒன்றுமே கையேந்த மாட்டோம்னு சொன்னால் சின்ன சின்ன விஷயங்கள் டீசல் காசுல இருந்து சாப்பாட்டுல இருந்து சிறப்புரிமை ஒன்றுமே படக்கூடாது. அது ஓரளவு நான் காணாத ஒரு ஆள் தான் ஒரு ஆளுக்கு காண காண மாட்டேன் அடிக்கடி. ஏதோ கஜேந்திரமா வாங்க ஏதாவது வருத்தம் இல்லையா வீட்டை நம்ம சாப்பிட ஒரு நாள் கிச்சிதான் மிச்சம் போய். ஏன் நான் சொல்றேன், இப்படிதான் நடைமுறையில நான் கண்ணால கண்ட முதல் பேசுறதை கேட்டிருக்கேன். ஆனால் இப்ப பார்க்கிறேன் இதெல்லாம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எங்களுக்கு இருந்த பட்டறிவின் பால் தான் பட்டறிவின் பால் என்று சொன்னால் ஐயாமார் களுவாஞ்சிக்குடி முக்கியமான ஊடகங்களை பேசுவதாம் என்று நான் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு யுத்தம் ஸ்டார்ட் பண்ண ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு யுத்தம் ஸ்டார்ட் பண்ண அரியநேந்திரன் இருக்கார், கிஞ்சிலேயர் செத்துட்டார். கிஞ்சில சுட்டுப்பட்டு தானே அரியந்திரன் வந்தவர், உங்களுக்கு தெரியுமே இல்லையா, மறந்துருப்பீங்க. கிஞ்சில் ராசநாயகம் அவர்கள் தான் வெல்றார் எலெக்ஷன்ல. அந்த எலெக்ஷன்ல வந்த உடனே கௌசல்யம் கூப்பிட்டு சொல்றார், ஐயா விஷயம் பண்ணுங்க. விஷயம் கொடுத்தார். கொடுத்ததுக்கு பிறகு பார்லிமெண்ட் செக்ரட்டரினாலே இப்படி எல்லாம் விஷயம் பண்ணினா நீங்க நேரே வந்து அப்படி நான் விஷயம் பண்ணலாம் பார்லிமெண்ட் செக்ரட்டரி சொல்றார். உடனே தமிழ்ச்செல்வன் சொல்றார், இங்க வாங்கோ அப்படின்னு சொல்றாரோ. அவர் சொல்றார், பயன்தான் இயக்கம்னா அதுதான் பயம் இல்லை, நான் விஷயம் பண்றேன். எப்படி பார்லிமெண்ட் செக்ரட்டரி பண்றது? ஆ செல்வ அழைக்கலாம் வாங்கோ, வேணும் அவங்கள அவங்கள வேலை ஏற்றியாச்சு கொண்டு போய் முன்னுக்கு விஷயமானது பிறகு அரியந்திரம் வந்தாரு. அப்புறம் கிஞ்சிலே சுட்டு கொண்டாங்க.
அந்த நேரம் தங்கேஸ்வரி அக்கா அரியந்திருத்தாரு. இப்ப பாலாச்சேரியில் அவர் இருக்கார், நம்ம சொந்தக்காரங்க கூட எல்லா கட்சியிலும் இருக்கார். ஜீவன் பிள்ளாங்க போட்டு எடுத்து கட்டவர் அவர்கள். இவர்களைத்தான் முதலாவது நான் பாராளுமன்றத்தை சந்திக்க போறேன். யுத்த விளம்பரம் போய் சொல்றேன், பாகரையில மக்கள் அழிய அழிய போறாங்க, நீங்க டிஎம்பிபிஎம் நாங்க சுடுவோம் சொல்லி கொண்டிருக்கேன், நான் உத்தரவாதம் தாரேன், நான் உத்தரவாதம் தாரேன், டிஎம்பிபியில தலைவர் நான் தான் இருக்கிறேன், நீங்க போங்க, போய் பாறையில போய் மக்களை கொண்டு வாங்க, மக்களை சாக விட்டுறாங்க. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் வழங்கி சரி பொழுது ஒரு கொஞ்சம் பேர் காயப்படுதாங்க வாங்கன்னு சொல்றோம். தங்கச்சியை செத்துட்டாவும் அரியந்தார் இருக்காரு கேளுங்க. சிட்டி தம்பி, நீ சொல்ற விஷயம் நல்ல விஷயம்தான், நாங்கள் மக்களை பார்க்க உறுப்பினர் சேத்தா போனோம். எனக்கு நான் கதைச்சு படிச்சோம், யார்கிட்ட கேட்குறேன், அவர்கிட்ட கேட்குறோம், மாறு ஏண்டா மணியில் கேட்குறோம். அப்புறம் அடுத்த நாள் இந்த அவருக்கு தெரியும் டிரைவர் தங்கச்சி டிரைவர் தான் ஃபோன் பண்ண, தம்பி என்ன தம்பி பிரச்சனை அவங்க தூரம் போடுறாங்க, தமிழ்ச்செல்வன் ஒத்த கதை தான் போனீங்கன்னா அப்புறம் நாங்கள் உங்களை பட்டியெல்லாம் வைப்போம். அண்டா என்ன துரோகிகளாக்கி உங்களை மட்டும் போகிறது. ஏன்னா நான் சொல்ல வரேன்னு சொன்னால் இப்படி தருவாங்க. பிறகு என்ன செஞ்சாங்க, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நாங்கள் மாநசபை கேட்கக்குள்ள என்ன செஞ்சாங்க தெரியுமா? டிஎன்ஏ முஸ்லீம்கள் கூட சப்போர்ட் பண்ணவங்க பப்ளிக்கா நோட்டீஸ் அடிச்சு கொடுத்து எங்கள் ஆணைய தமிழ் மக்கள் வாக்களிங்க, அதுவும் ஹக்கிமுக்கு வாக்கு போடுங்கன்னு சொல்லி நோட்டீஸ் அடிச்சு கொடுத்தாங்க. பிறகு அதே அரியந்திருந்தா உயிரோடு இருக்கார், மீடியாக்கார போய் கேளுங்க. மட்டக்களப்பில் வந்து கேட்டார், ரெண்டு ஆஃபீஸ்க்கு வந்தவர், தம்பியெல்லாம் நடந்ததெல்லாம் போயிட்டு இப்போ நாங்கள் வந்து வேலை செய்யலாமா இங்கேன்னு ஆஃபீஸில் வந்து ஆமாண்ணா நீங்கள் சந்தோஷமா வேலை செய்யுங்க ரெண்டு சொன்னேன், வேலை செய்வார். நேரான சொல்லனால் இப்படியான நடிகர்கள் இவங்க. அப்ப மக்களுக்கு செய்யணும்னு சொன்னால் மட்டக்களப்பு மட்டக்களப்பு மக்களை காப்பாற்றணுமா இருந்தால் அன்றும் அவர்கள் முடிவெடுத்திருக்க வேண்டும். எங்களுக்கு அரசாங்கம் உத்தரவாதம் தருகிறது, பாதுகாப்பு தருகிறது, வாகரைக்கு சென்றிருக்க முடியும், மக்களை மீட்டிருக்க முடியும். எல்லாவற்றையும் தவறவிடப்பட்ட பின்னர் இன்று இவையெல்லாம் தெரியாதவர்கள் போல புதியவர்கள் வந்து சாணக்கியன் சுமந்திரன் போன்றவர்கள் வந்து இந்த மக்களுக்கு உரிமைகளை பெற்றுத்தருவது பேசுவது என்பதெல்லாம் வேடிக்கையான விஷயம். ஆகவே நான் சொன்னேன், நாங்கள் இந்த வரலாற்றிலே கடந்து வந்த கற்றுக்கொண்ட பாடங்களை வைத்துக் கொண்டோம். இந்த மக்களுக்கு தேவையான விடயங்கள் என்ன, எதை செய்ய வேண்டும் என்கிற விடயங்களை மிக தெளிவாக செய்து கொண்டிருக்கிற அமைப்பாகத்தான் தமிழ் மக்கள் விடுதலை கட்சி இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நாங்கள் இன்று பல அபிவிருத்தி வெற்றிகளை கண்டு வருவோம். நான் உறுதியாக சொல்கிறேன், இன்னும் வருகிற காலங்களில் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அல்லது இந்த தேர்தல் வருவதற்கு உள்ளே கூட சுரேஷ் மறந்துடார் பற்று ஒசேஷனில் திறப்போம், சிக்னல் லைட் போட்டு தருவோம். அதே போல ஒரு தமிழ் பஜார் அடிப்படையில் பற்றுகளை இன்னும் அதை அழகுபடுத்துறதுக்கான பல வேலைகளை செய்திருக்கிறோம். அப்படி ஒரு பேரும் புகழும் பெற்ற ஒரு நகரமாக களுவாஞ்சிக்குடி ஆற்றுவதா மாற்றுவதுதான் எங்களுடைய இலக்காக இருக்கிறது.